ஏசி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினுக்குள்ள ஸ்பேர் பார்ட்ஸ் கடை வச்சுருக்கேன் பரமக்குடியில். இந்த software போடுறதுக்கு முன்னாடி எனக்கு என்ன ஸ்டாக் இருக்குது, என்ன ஸ்டாக் இல்லை, எதுவுமே தெரியாது. ரொம்ப கஷ்டப்பட்டேன். என்ன எது கேட்டாலும் இருக்குது இல்லைன்னு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ இந்த software போட்டதுக்கப்புறம் ஃபிங்கர் டிப்பில் இருக்குது. என்ன கேட்டாலும் உடனே இருக்குது, இல்லை. அப்படி இல்லைன்னா இம்மீடியட்டாக ஆர்டர் பண்ணவும் முடியுது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த software. இந்த software past two இயர்ஸாக, கிட்டத்தட்ட டூ இயர்ஸ் முடிய போகுது. டூ இயர்ஸாக நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து நாலு பேர் வேலையை எனக்கு ஈஸி பண்ணி கொடுத்துச்சு. முதல்ல எனக்கு நாலு பேர் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க, இப்போ ரெண்டு பேர் தான் தேவைப்படுது. அந்த அளவுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது, ரொம்ப ஈஸியாக இருக்குது. அன்எஜுகேட்டட் பர்சனுக்கு கூட நம்ம இதை வந்து இது இந்த ஒரு ரெண்டு லெட்டர் அடித்தா போதும், உனக்கு இந்த பேர் வந்துடும், இந்த ப்ராடக்ட் வந்துடும், இமேஜ் வந்துடும்னு சொல்ல முடியுது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எப்போனாலும் நீங்கள் எனக்கு கேட்டிங்கன்னா இதனுடைய டீட்டெயில்ஸை நானே எக்ஸ்பிளைன் பண்ணுற அளவுக்கு எனக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க. ரொம்ப ஈஸியாக மணி மணிகண்டன் சார் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க.
பரமக்குடியில் நான் லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸாக இங்கே Accounts அண்ட் மெயின்டெனன்ஸில் நான் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸாக வந்து Optech Software நம்ம இங்கே மணிகண்டன் சார் மூலியமாக நாங்கள் போட்டோம். நான் வர்றதுக்கு முன்னாடி இங்கே வந்து ஓல்டு software வேறு ஏதோ யூஸ் பண்ணியிருந்தாங்க. அது அந்த அளவுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியாக இல்லை. இப்போ Optech Software போட்டது வந்து இது ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. ஜிஎஸ்டி பில்லிங்ஸு பில் அப்லோட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் வந்து ஜிஎஸ்டி ஒன்றை கன்வெர்ட் பண்ணி அது டேரெக்டாக போர்ட்டலில் ஏற்றுறதுக்கு வந்து ரொம்ப வசதியாக இருக்குது. ப்ளஸ் வந்து அதர் சாஃப்ட்வேர்ஸ் யூஸ் பண்ணுறதுல வந்து ஜிஎஸ்டி பில்லிங்ஸில் வந்து அந்த ஜிஎஸ்டி கன்வர்ஷன் வந்து ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. Optech சாஃப்ட்வேரில் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. I always recommend Optech software.
Thank you.
நல்லா ஈஸியாக இருக்குது, நல்லா ஓடிட்டு இருக்கேன். அது இந்த டென் இயர்ஸில் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்லாவே நல்லா தான் இருக்கேன். எப்போ கூப்பிட்னா கரெக்டாக ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்குறாங்க. டக்குனா வந்து சர்வீஸ் பண்ணுவாங்க. அதான் கம்ப்ளைண்ட் இருந்தால் எல்லாமே நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது.
நான் சுரேஷ்குமார், மாயா எலக்ட்ரிக்கல்ஸு, கேகேஎல்என் நம்பர் ஒன், கோயம்புத்தூர். நான் ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் Optech Software போட்டேன். பண்ண ஒரு ஒம்பது வருஷம் ஆயிடுச்சு. போட்டுட்டு நல்லா சர்வீஸ் தான் இருக்காங்க. ஃபுல்லு சூப்பராக இருக்கு. போட்டு நல்லா சந்தோஷமாக இருக்குது.
பேர் சாலிட் பில்டிங் மெட்டீரியல்ஸ். ஆர்எஸ் மங்கலத்தில் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக கடை வச்சுருக்குறோம். Optech Software தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். software நல்லா இருக்குது, சர்வீஸும் நல்லா பண்ணுறாங்க. மணிகண்டன் சார் என்ன டவுட் வேணாலும் ஃபோன் ஃபோன் பண்ணோம்னா உடனே கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. அது வந்து Optech Software வந்து Accounts-க்கு, பில்லிங் பண்ணுறதுக்கு, மற்றபடி இந்த ஸ்டேட்மெண்ட் பார்க்குறதுக்கு, ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. I recommend Aptech software.
வணக்கம். நான் என்னோட ஃபர்ம் வந்து எஸ்சிஎம் எலக்ட்ரிக்கல். இது வந்து ஆர்எஸ் மங்கலம் ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கம்பெனிக்கு Optech சாஃப்ட்வேரை ஒரு ஃபைவ் இயர்ஸாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு பேசிக் சிஸ்டம் நாலேஜ் தெரிஞ்சவங்க கூட Optech சாஃப்ட்வேரை ஈஸியாக யூஸ் பண்ணலாம். ஸோ அவ்வளோ யூசர் ஃப்ரெண்ட்லியான ஒரு சாஃப்ட்வேர் தான். Very user friendly. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக்கு, Accounts, அவுட்ஸ்டாண்டிங் பார்க்குறது, பில்லிங் அதெல்லாம் எல்லாமே ரொம்ப ஈஸியாக இருக்குது. இது டோட்டலாக நான் என்னோட ஃபர்முக்கு தேவையான எல்லா விஷயங்களும் பில்லிங் சம்மந்தமாக, அக்கௌண்ட் சம்மந்தம் எல்லாமே இந்த சாஃப்ட்வேர்லாம் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன எரராவோ இல்லை கம்ப்ளைண்ட்டு என்ன ப்ராப்ளம்னாலும் மணியன் சார் ஒரு ஃபோன் பண்ணால் உடனே எனக்கு கிளியர் பண்ணிடுவாங்க. அது எனிடெஸ்க் மூலமாகவோ இல்லை ஃபோன் மூலமாகவோ எ- எப்போனாலுமே எனக்கு வந்து உடனே அதை கிளியர் பண்ணிடுவாங்க. So I recommend Optech software for all.
இருந்து நஸ்ருல்லா பேசுகிறேன். நாங்கள் இந்த கடை ஆரம்பித்து நாற்பது வருஷம் ஆச்சு. நம்ம Optech Software வந்து த்ரீ இயர்ஸாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நல்ல சூப்பரான software, யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. எனி டைம் என்ன கேட்டாலும் உடனேக்கு உடனே நம்ம மணிகண்டன் சார் எதுனாலும் நம்மளுக்கு டக்கு டக்குன்னு சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்றாப்புல. நம்மளுக்கு என்ன அப்டேஷன் வேணும், எந்த மாதிரி வேணும்னு கேட்டால் கூட ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க. நம்ம இப்போ உள்ள சூழ்நிலைக்கு எல்லாமே சிஸ்டமை நம்பி தான் போகிற மாதிரி இருக்குது. அதனால் எப்பயுமே நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது Optech Software தான். Thank you.
வணக்கம். ட்ரீம் ஹோம் தொண்டியில் இருக்காங்க. மூணு வருஷமாக நம்ம software யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. பர்ச்சேஸு, சேல்ஸு, ஸ்டாக்கு, Accounts எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் கமிஷன் மெயின்டைன் பண்ணுறது, டிசி போடுறது, இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறாங்க. நீங்களும் எலக்ட்ரிக்கல் அண்ட் ஹார்ட்வேர் கடை வச்சுருக்கீங்களா? எங்கள் software ஒரு டெமோவை வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஏற்கனவே டேலி, வேங்ஸ், பிஸி இந்த மாதிரி software யூஸ் பண்ணவங்க நிறைய பேர் எங்கள் இதுக்கு மாறி இருக்காங்க. இதில் எந்த அளவுக்கு உண்மைங்கிறத நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். டெமோ ஃப்ரீ தான். கால் பண்ணுங்கள் கீழே போகிற நம்பருக்கு. Thank you.
இந்த Optech Software வந்துட்டு த்ரீ இயர்ஸாக யூஸ் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு எனக்கு ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏதாவது ஒரு டவுட்னா ஆன்லைனில் புக் பண்ணால் உடனே வந்துட்டு எங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுத்தாங்க. சேல்ஸு, பர்ச்சேஸ்க்கு, ஜிஎஸ்டி ரிப்போர்ட் எடுக்கிறதுக்கு எனக்கு எல்லாமே இப்போ கம்ஃபர்டபுள் ஆயிடுச்சு. எந்த டவுட்னாலும் இப்போது கூப்பிட்டா உடனே கிளியர் பண்ணி தராங்க. ஒரு ten to five to ten மினிட்ஸ்க்குள்ளே உடனே கால் பண்ணிடுறாங்க. திருப்பி கால் பண்ணி ரிவ்யூவும் கேட்குறாங்க. யூஸ் பண்ணுறது.
Optech சாஃப்ட்வேரோட டெமோ பார்த்தோம். இப்போ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால் வந்து.
We have been using Optech for the last seven years and have not experienced any operating problem or hangover, and it has been very uh, user friendly to us. Optech has provided great flexibility to our business module. We have recommended to a lot of uh, our clients and everybody has given a good feedback to us. Service and updation has been the greatest hurdle in a software development, and uh, Optech has handled it very well.
The most user friendly Optech software.
India's number one billing software.